மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். பாஜக ஆட்சி அமைந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே பேராபத்து. பெரம்பலூரில் கொளுத்தும் வெயிலிலும் தொல்.திருமாவளவன் அனல் பறக்கும் பிரச்சாரம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கே.என்.அருண்நேருவை ஆதரித்து பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு ஆகிய இருவரும் கொளுத்தும் வெயிலில் அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர். அப்போது தொல்.திருமாவளவன் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் அதிமுகவை மட்டும் எதிர்க்கட்சியாக கருதியிருந்தால் தமிழகத்தோடு பிரச்சாரத்தை நிறுத்தியிருக்கலாம். அகில இந்திய அளவில் பாஜகவிற்கு எதிராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்தியா கூட்டணியை உருவாக்கி தற்போது ராகுல் காந்தியோடு பிரச்சாரம் செய்ய உள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் அத்வானியும் அம்பானியும் மட்டுமே வளர்ந்துள்ளனர். மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் திட்டம் இருக்காது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய பேராபத்து ஏற்படும் என பேசினார்.
இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தை தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருகிறார். இப்போது நான்கு நாட்கள் வந்து சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். ஏன் தமிழ்நாட்டை குறிவைக்கிறார்? முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லையாம், ஜெயலலிதா அம்மையார் இல்லையாம், அதனால் இங்கு இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஏமாளிகள், ஏய்த்து விடலாம், மக்களை ஏமாற்றி விடலாம், வட இந்தியர்களை ஏமாற்றுவதை போல இங்கே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டால் இந்த மக்கள் மயங்கி விடுவார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். வட இந்தியாவில் தான் அந்த முழக்கம் எடுபடுமே தவிர தமிழ்நாட்டில் ஒருபோதும் அந்த முழக்கம் எடுபடாது என்பது நரேந்திர மோடிக்கும் தெரியும். இந்த நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று எதை சொல்லி அவர்களால் ஆதாரம் காட்ட முடியும்? ஒன்றுமே இல்லை. ஒன்றே ஒன்றுதான், அதானி வளர்ந்திருக்கிறார், அம்பானி வளர்ந்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர் நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு போயிருக்கிறார், லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் அனைத்தும் நரேந்திர மோடியின் இரண்டே இரண்டு நண்பர்களுக்காக, ஒருவர் அதானி, இன்னொருவர் அம்பானி. அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அந்த ஆட்சி தொடரக்கூடாது, மோடி மீண்டும் பிரதமராக நீடிக்க கூடாது. மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் சமூக நீதி என்கிற கொள்கை குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும், இடஒதுக்கீடு இருக்காது. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு போன்றவற்றில் இடஒதுக்கீடு இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் சாதி வெறியும் மதவெறியும் தான் இங்கே நீரூற்றி வளர்க்கப்படும். மக்களுக்கிடையிலே அமைதி இருக்காது, சமூக நல்லிணக்கம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவே முடியாது. எளிய மக்கள் அன்றாடம் காட்சிகளாக உழைப்பதிலேயே தான் கவனம் செலுத்த முடியும். இப்படிப்பட்ட ஒரு அவலம் நிறைந்த ஆட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நடந்ததில்லை. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இதை சொல்லுவதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். மிகப்பெரிய ஆபத்து, மோடி மீண்டும் பிரதமரானால் இப்போது நான் சொன்ன அனைத்தும் ஒரு புறம் இருந்தாலும் அதைவிட பேராபத்து ஒன்று உள்ளது. அதுதான் நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.